வணக்கம் நண்பர்களே. மலக்குழி மரணங்களை குறித்து நான் நிறைய செய்திகள் வெளியிட்டு வருகிறேன். அதை குறித்த விரிவான வீடியோக்கள் இப்போ கூட இந்த ரிலேட்டட் வீடியோன்னு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ரிலேட்டட் வீடியோவில் அதனுடைய லிங்க் இருக்குது. அதாவது இந்த மலக்குழி மரணங்கள் போன்ற இதையே நான் ரொம்ப பிரபலமாக, பிரபலம் இல்லை, இதையே முன்னிறுத்தியே நான் நிறைய வீடியோக்கள் வெளியிடுறேன். அப்படின்னா மனித அவலம், ஒரு மனித கழிவு கழிவுகளை மனிதன் அள்ளக்கூடாது. அதை மனித கழிவுகளை நீக்குவதற்கு மனிதர்களை கையால் அள்ளுவதற்கோ மனிதர்களை பயன்படுத்துவது ஒரு மிகவும் கற்காலத்தில் கற்காலத்திற்கு நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய அநாகரிகமான ஒரு பல ஒரு போக்கு, ஒரு சமூக அவலம் என்று பார்க்கப்படுகிறது. சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை யாருமே கண்டுகொண்டதாக தெரியவில்லை. காரணம், தொண்ணூற்றி ஏழு சதவீதம் இதில் இருப்பது பட்டியலின மக்கள். அதனால் தான் கண்டுகொ கண்டுகொள்ளாமல் மற்ற மனிதர்கள் விட்டு விடுகிறார்களா? மிகப்பெரிய அரசியல்வாதி, நான் நடிகர், நான் வந்து விட்டேன், ஒய் பிரிவு, எஸ்எட் பிரிவு, பாதுகாப்பு, அது இது எல்லாம் பேசுகிறாங்க. பட் ஒரு மனிதன், அதிலையும் குறிப்பாக தமிழ்நாடு தான் இந்த ஊர் செப்டி டேங்க் க்ளீன் பண்ணும்போது விஷவாயு தாக்கி இறப்பதில் இறக்கும் சம்பவங்களில் தமிழ்நாடு முதலிடம். எத்தனை கேவலம்! நீங்கள் இஸ்ரோவுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குகிறீர்கள், யாருக்கு பிரயோஜனம்? எங்கேயோ அனுப்புகிறீர்கள், எங்கேயோ உட்கார்ந்து கொண்டு சேட்டலைட்டுகள் இதையோ படம் எடுக்கிறது, காலநிலை மாற்றங்களை எல்லாம் செய்து விடுகிறது. மிக மிக அவலமான கேவலமான ஒரு விஷயம். மனித கழிவுகளை மனிதனை அல்ல வைத்து அவனையும் கொல்வது. உண்மையில் இந்த செய்தி பார்ப்பவர்களுக்கு அந்த உணர்வின் உணர்வு புரியும் என்று நினைக்கிறேன். இதையெல்லாம் இந்த தேர்தல் வியூக அமைப்பாளர் ஏன் அவர்களை நோக்கி போகிறேன் என்றால், இவர்களை வைத்து தான் தேர்தலை சந்திக்கும் கேவலமான அவலமான ஒரு கட்சிகள் நம்ம நாட்டில் இருக்கிறது. இவர் இவர்களும் ஜனநாயகத்தில் வருவார்கள், இவர்களுக்கும் இவர்களும் போட்டியிடுவார்கள். இவர்கள் கூறும் கருத்துக்களை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். சொந்த மூளை இல்லாமல், அவர் நடிகர் சி அவர் சீமான், நான் தமிழர் கட்சி சீமான் சொன்ன மாதிரி சொந்த மூளை இல்லாமல் யாரையோ கூட்டிகிட்டு வந்து வியூகம் அமைத்து என்ன வியூகம் என்று தெரியாமல் தான் இவர்கள் அரசியலுக்கு வந்து விடுகிறார்களா? மகா கேவலமான ஆரோக்கியம் இல்லாத ஒரு அரசியலை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ஆக இந்த மலக்குழி மரணங்களை குறித்து பிரசாந்த் கிஷோராவது அட்லீஸ்ட் அவராவது ஒரு வியூகம் வகுக்கட்டும். அப்போவாவது தமிழ்நாட்டில் மற்றவங்களுக்கு தெரியுமான்னு பார்ப்போம். இல்லை அந்த வியூகம் வகுத்து கொடுக்குற அந்த அந்த கட்சி தலைவருக்கு தெரியுதான்னு பார்ப்போம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.